JANASAKTHI KURAL முதன்மை செய்திகள். பாட்டத்துடன் களை கட்டிய பொங்கல் விழா. 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பாரம்பரிய உடையணிந்து மகிழ்ச்சியுடன் ஆட்டம் பாட்டத்துடன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் பொங்கல் பண்டிகைக்கான முன்னேற்பாடு பணிகளில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தஞ்சை பாரத் மற்றும் அறிவியல் கலைக்கல்லூரியில் பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் பொங்கல் வைத்தும் பொங்கல் கரும்பை தோரணமாக கட்டியும் வீடுகளைப் போல் குடில்கள் கட்டி வண்ண கோலமிடும் மகிழ்ச்சியாக இந்த பொங்கல் பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினர். வீட்டில் கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை பெற்றோருடன் கொண்டாடுவது ஒருவித அனுபவமாக இருந்தாலும் சக மாணவர்களோடு கல்லூரியில் இந்த சமத்துவ பொங்கல் கொண்டாடுவது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக மாணவர்கள் தெரிவித்தனர். ஜாதி மத பேதமின்றி அனைத்து மாணவர்களும் ஒன்று கூடி சமத்துவ பொங்கல் விழாவாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த பொங்கல் விழாவில் கரகாட்டம், ஒயிலாட்டம், குச்சிப்புடி, கும்மியடித்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் அனைவரும் பாட்டுப்பாடி நடனமாடி பொங்கல் விழாவை சிறப்பித்து மகிழ்ந்தனர். JANASAKTHI KURAL செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து கருணாகரன்.
அனைவருக்கும் வணக்கம். தைத்திருநாள் வாழ்த்துக்கள். நம்முடைய பாரத் கல்லூரியில் ஒவ்வொரு ஆண்டும் தைத்திருநாளை முன்னிட்டு எல்லோரும் சேர்ந்து சமத்துவ பொங்கல் வைக்கின்றது பண்பாடாக இருக்கின்றது. இங்கே எந்தவித இன பாகுபாடும் இல்லாமல் ஒற்றுமையாக சேர்ந்து பொங்கல் வைக்கின்ற நிகழ்ச்சி தான். ஏனென்றால் இது அறிவாளிகளின் ஆலயம், திறமைசாலிகளின் திருச்சபை, பண்பாளர்களின் பள்ளிவாசல் என்பதுதான் கல்லூரியின் கோட்பாடு. இந்த பொங்கலில் எல்லோரும் மகிழ்ச்சியாக விவசாயம் பெருக, வேளாண்மை பெருக, நம்முடைய பொருளாதாரம் வளர்க என நம்பிக்கையோடு இந்த பொங்கலை நாங்கள் தொடங்குகின்றோம். எங்களுடைய கல்லூரி மாணவர்கள் அனைவரும் சட்ட ஒழுங்கு கட்டுப்பாட்டோடு இந்த பொங்கல் விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது கூடுதல் சிறப்பாக சொல்லிக்கொண்டு, கலையின் மூலம் கல்வியை வளர்ப்போம் என்பதுதான் கல்லூரியின் கோட்பாடு. ஆகவே இங்கே கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், கும்மியாட்டம் எல்லா நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. இதனை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் அத்துணை தமிழ் உள்ளங்களுக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்களை சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். புனிதாங்கணேசன், நன்றி.
வணக்கம், நாங்கள் பாரத் காலேஜ்லேருந்து பேசுகிறோம். நான் பிபிஏ படிக்கிறேன். எங்கள் காலேஜில் இப்போ பொங்கல் செலிப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு. எல்லாருமே சேர்ந்து பொங்கல் வச்சிட்ருக்கோம். இதில் செலிப்ரேட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மண்பானையில் வந்து பொங்கல் வச்சு எல்லாருமே ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டாக சேர்ந்து நாங்கள் எல்லாருமே கல்ச்சர் இது செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ஜாலியாக இருக்குது. எல்லாருமே கலர்ஃபுல்லாக அவங்கவுங்க ட்ரெடிஷ்னல் வியரில் வந்து ட்ரெஸ் போட்டுட்டு வந்து நல்லா ஒரு செலிப்ரேஷன் குட் லுக்காக போயிட்டுருக்கு. ரேஷ்மா.